வந்து இந்த மரத்தில் இப்போ நான் மருந்து ரேப்பப் மட்டும்தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவுமே கொடுக்கல.
இரு ஆ
இதை பார்த்தோம்னா குறைஞ்சது அதில் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு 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 இருபது பிஞ்சு பக்கமாக இருக்குது.
ஆ இருபது இருக்குங்க.
இருபது காய் இருக்குது இதில். பாருங்க, இந்த மரத்து இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ காய் பிடிச்சிருச்சுன்னு பாருங்க. இது வந்து அது கொஞ்சம் முதல் வந்த வாழை, இதுக்கு அடுத்து வந்த பாலை இது. இதில் காய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
இந்த மரமே பாருங்க, இது வந்து அடுக்கடுக்கு வந்து இப்போ இதுக்கப்புறம் நல்லா ஆரோக்கியமாக வந்திருக்கு.
அப்படி இந்த பக்கம் இது இது பாருங்க
சரி வரேங்க.
குறும்பியெல்லாம் நல்லா ஒட்டணும். குறும்பியெல்லாம் இனிமேல் மழை காலம் முடிஞ்சதுன்னா மழை காலத்துக்கு நல்லா ஒட்டணும்.
பாருங்க இப்போ இந்த இந்த பாலையில் தேன் பூச்சியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இன்டாக்ட் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த பூச்சியெல்லாம் செத்து போகாது.
சரி,
கெமிக்கல் கொடுத்தீங்கன்னா தேன் பூச்சி செத்து போயிடும். தேன் பூச்சி செத்துதுன்னா மகரந்த சேர்க்கை இருக்காது, காய்ப்பு திறன் குறைஞ்சு போயிடும்.
அதான் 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 அதான்
இது பாருங்க, இவ்வளவு பிஞ்சு பிடிச்சிருக்கு. காரணம் நீங்கள் வந்து ஆர்கானிக் மருந்து பயன்படுத்துறதுனால மரத்துக்கும் நிலத்துக்கும் வாங்கி சாப்பிட்ற நம்மளுக்கு யாருக்கும் பாதிப்பு இல்லை.
சரி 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 சரி,
பூச்சி இருக்கு, இந்த பூச்சி இருந்துன்னா தான் ஆரோக்கியமான பூமி.
அதான் அதான்.
ஆமாம், இப்போ திருப்தியாக இருக்கா உங்களுக்கு?
சரி, ஆ திருப்தியாக திருப்தியாக.
Thank you net sir.
ஓகேங்கண்ணா.
சரி, ஆ
நீங்கள் வந்து நீங்கள் திரும்ப வந்து இதுவே பயன்படுத்துங்க.
சரி சரி, நன்றி நன்றி.
பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்களை சொல்லுங்கள். நன்றிங்கய்யா.